Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் காய்கறியை வச்சு ஒரு டேஸ்டியான ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. குருமா செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டுட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசி மொக்கு சேர்த்திட்டுங்க. கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்திக்கலாங்க. சோம்பு சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 2, கறிவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கோங்க. அது வந்து இப்போ நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளியும் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்திட்டு நல்லா அந்த பச்சை வாசமெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. கூடவே மஞ்சத்தூளும் சேர்த்திக்கலாம்.
உள்ளதாங்க. இப்போ எப்படி தெரியுது?
நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுடலாங்க.
இந்த எண்ணெய் பிரிஞ்சு
இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு மூணுமே வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க.
எடு.
சேர்த்திட்டு ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு 200 கிராம் அளவு காலிஃப்ளவர் வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுவும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம்.
இது கரம் மசாலா.
அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் மல்லி இலைகளும் சேர்த்திக்கலாம்.
ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு மூடி போட்டுடலாங்க. நல்லா வெந்து வரட்டும். அது வேகிற டைமில் வந்து ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 1/4 மூடி தேங்காய், 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்திட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்மளுக்கு காய் வந்து நல்லா முக்கால் பதம் வெந்துருச்சு. நம்ம அரைச்சி பேஸ்ட்டை வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுன்னா நம்மளுக்கு குருமா ரெடிங்க. இந்த குருமா வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.